seeman அப்படிங்கிற ஒரு ஆளுமை, இதை வந்து நான் இவ்வளோ நாள் வந்து அரசியல் இது சம்மந்தப்பட்டு எதுவுமே நம்ம வீடியோல பெருசாக பேசுனது கிடையாது அப்படின்னு தான் நினைக்கிறேன். பட் முந்தானத்து ஆகஸ்ட் 3ஆம் தேதி நடந்த ஒரு விஷயம் கண்டிப்பா பேச வேண்டிய விஷயம், நம்ம மக்கள் வந்து யோசிக்க வேண்டிய விஷயம். நம்மளாம் கண்ணை திறந்திருக்கும் போதே வாயில மண்ணள்ளி போட்டு கதையை வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய அரசாங்கமா இருக்கட்டும், அதிகாரிகளா இருக்கட்டும், எல்லாருமே அந்த மாதிரி ஒரு விஷயத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா முன்னெடுத்துட்டு இருக்காங்க. seeman எடுத்த ஒரு அந்த ஒரு ஒரு முன்னெடுப்புங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பெரிய விஷயம். என்னடா பேசுற நீ அப்படின்ற மாதிரி தான் யோசிப்பீங்க. ஆமாங்க, சொம்படிக்கிறேன்னு நினைச்சாலும் சரி, இதை எப்படி சொல்றேன்னு நினைச்சாலும் சரி, இது வரைக்கும் நான் யாருக்கும் ஆதரவா எந்த ஒரு வீடியோ போட்டது கிடையாது. பட் இந்த இடத்துல சீமான பிற்போக்குவாதி, இப்படி பேசுறாரு அப்படி பேசுறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சும்மா பீத்திக்கிட்டு தெரியக்கூடிய எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு இங்க வந்து பிற்போக்குவாதி தான். ஏன்னா இந்த ஒரு விஷயத்த ஒரு கிட்டத்தட்ட இன்னொரு 50 வருஷத்துக்கு அப்புறம் இது என்ன நடக்கும், இன்னொரு 30 வருஷத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துல seeman இதை பார்த்ததுனாலதான் இதுக்கு உடனே இறங்கி, இன்னைக்கு நடக்குது அடுத்த வாரத்துல நான் இதை பண்றேன்டா அப்படின்னு இறங்கி ஒரு விஷயத்த விவசாயிகளுக்காக ஒண்ணு பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது பெரிய விஷயம். இது என்னடா அவ்வளவு பெரிய விஷயமா அது மாடு மேய்க்க கூடாது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஆமா கண்டிப்பா அது பெரிய விஷயம் தான். ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் சரி ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் சரி. அவர்கள் பேசுறது வந்து பிற்போக்குத்தனம், ஒரு இது இல்லாம பேசுறாரு அப்படின்னு சொல்ற எல்லாருமே இந்த விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. மக்கள் எல்லாருமே இந்த விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, 2014 வந்து பாத்தீங்கன்னா ஜல்லிக்கட்டை பேன் பண்றாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்ல இந்த பீட்டான்ற ஒரு அமைப்பு சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா பேன் பண்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் இளைஞர்கள் சேர்ந்து ஒரு பெரிய முயற்சி எடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ப்ரொடெஸ்ட் நடத்தி அந்த விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா முறியடிக்கிறாங்க. ஜல்லிக்கட்டு நடத்தி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி. சோ இது 2017 வந்து நடக்குது, சரிங்களா. அதை அப்படியே ஆற போட்டு இப்போ கொண்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்துல வந்து ரெண்டையும் டாட்டையும் கனெக்ட் பண்றாங்க. என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்போ குமரி மாவட்டத்துல இப்போ 2-3 வருஷமா வந்து பாத்தீங்கன்னா குமரி மாவட்டத்துல ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. மலையெல்லாம் வெட்டி அங்கங்க வந்து பாத்தீங்கன்னா கண்டெய்னரா இல்ல 24 ஹவர்ஸ் வேற வந்து பாத்தீங்கன்னா லாரி கண்டெய்னரை எந்த போலீஸ் காவல்துறை வந்து மறைக்க கூடாது அப்படின்லாம் சொல்லி வந்து பாத்தீங்கன்னா அள்ளி கொண்டுட்டு போயிட்டு இருக்காங்க.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் ஒன்றியத்திற்குட்பட்ட அருங்குன்றம், சிறுதாமூர், பழவேரி, மதுர், சித்தாலப்பாக்கம், பட்டா, சடச்சிபாக்கம் உள்ளிட்ட பல்வேறு கிராம பகுதிகளில் 50க்கும் மேற்பட்ட கல்குவாரிகள் செயல்பட்டு
இப்போ இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னா, இந்த ரெண்டு டாட்டையும் நீங்க கனெக்ட் பண்ணீங்கன்னா ஒரே கல்ல ரெண்டு மாங்கா கான்செப்ட் தான். இப்போ மாடுகளை மேலே ஏத்திட்டு போகணும். மலை மாடுகள் நம்ம ஜல்லிக்கட்டுக்கு மெயினா யூஸ் பண்ணக்கூடிய மாடுகளே வந்து பாத்தீங்கன்னா மலை மாடு, காட்டு மாடு தான் மேக்ஸிமம். எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர்கள் மாதிரியோ இவங்கள மாதிரியோ இப்போ வசதி படைச்சவங்க மாதிரி போய் மாடை வாங்கி அதை வளர்த்து அப்படிலாம் ஜல்லிக்கட்டுல இறக்குறது வந்து பாத்தீங்கன்னா 100க்கு ஒரு 20 மாடு இறங்கலாம். மிச்சம் இருக்கிற மாடுகள் அதிகமா என்ன பண்ணுவாங்கன்னா மலை மாடுகளை வாங்கி தான் ட்ரைன் பண்ணுவாங்க.
நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைய காணொலியில் பார்க்குறது செம்மறைன்னு அழைக்கப்படுற பர்கூர் நாட்டு மாடு.
ஏன்னா அதுக்கிட்ட தான் அந்த அக்ரஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிறதுனால. சோ இப்போ என்ன பண்ணணும், ஜல்லிக்கட்டை பேன் பண்ணா முதல்ல இந்த மலை மாட்டை காலி பண்ணணும்.
இதனோட வாழ்விடம்னு பார்த்தா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கிழக்கு தொடர்ச்சி மலையில் இருக்கிற ஊர்களான பர்கூர், கர்கேகண்டி, சத்தியமங்கலத்தில் சில பகுதிகள், ஊசிமலை, இந்த மாதிரி மலை கிராமத்தில் சில ஆயிரக்கணக்கில் தான் இப்போ இருக்குது.
இந்த தேனி மலை மாடு, இந்த மாதிரி மலை மாடுகள் காடுகளில் மேயக்கூடிய மாட்களை தடை பண்ணிட்டாலே அங்க போய் கண்டுகள் இவங்க வந்து எடுக்க முடியாது அப்படிங்கிறதா மேட்ரு. இப்போ அங்க அவங்கள மேய விடலை அப்படின்னா சும்மா போய் காலி பண்ணி வித்துரு அப்படின்னு சொன்னா விற்க மாட்டாங்க. உனக்கு மேய்ச்சலுக்கு நல்லா வேணும்.
இதனோட தனிச்சிறப்புன்னு சொல்லப்போனால் பாங்காட்டுக்குள்ள மந்தை மந்தையாக கூட்டம் கூட்டமாக தானாக போய் மேய்ஞ்சிட்டு நீர் அருந்தளவும் மிக குறைந்த நீரிலையும் எவ்வளவு வறட்சி வேணாலும் தாங்கி வாழக்கூடிய நாட்டு மாட்டு இனம் இது.
10 மாடுனா வீட்டுல ஏதோ தீனி வாங்கி போட்டு வளர்த்துடலாம், இல்ல ஒரு 20 மாடுனா வைக்க போறதுக்கு இது போட்டு வளர்த்துடலாம். பட் 500 மாடு 1000 மாடுகள் கெட மாடுகள் வச்சிருக்க இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மலை மாடுகள் அப்படிலாம் நம்ம வச்சு வளர்க்கவும் முடியாது. சோ அப்படி இருக்கும்போது மேய்ச்சல் இடத்த இவங்கள்ட்ட இருந்து புடுங்கிட்டா ஆட்டோமேட்டிக்கா இப்போ வந்து பாத்தீங்கன்னா 1 லட்சம் மாடுகள் இருந்த இடத்துல 5000 மாடு தான் இருக்குங்கிறது இதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய சக்சஸ் தான், சரிங்களா. 1 லட்சம் மாடு இருந்த இடத்துல 5000 மாடு தீனி போட முடியாம இந்த மாதிரி ஏதோ மேய்ச்சலுக்கு இடம் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சிருக்கு. அப்படிங்கும்போது இதே கான்செப்ட்ல இதை எப்படியே கொண்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கொண்டு வந்திருக்காங்க. ஏதோ ஒரு விதத்துல இது seeman கண்ணில் பட்ட உடனே பாத்தீங்கன்னா மேய்ச்சலுக்கு இருக்கிற மட்டும் உள்ள இடத்த போடுங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அவன் மேய்ச்சலுக்கு இடம் இல்லாம மாட்டை வித்துருவான், மாட்டை வித்துட்டு அவன் போயிருவான் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. மாடுகளோட எண்ணிக்கை குறைஞ்சிருங்கிற கான்செப்ட் தான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதால் முதல் மாங்காய், சரிங்களா.
குறைஞ்சிரும் அப்படிங்கிற கான்செப்ட்ல மாட்டை மேய்ச்சலுக்கு மேலே ஏத்தல அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் நம்ம எடுத்துக்கிட்டாலும் ஜல்லிக்கட்டை அந்த இதுல இது ஃபாலோ பண்ணி கொண்டு வந்தாலுமே இரண்டாவது பாயிண்ட் என்னன்னா, ரீசெண்டா ஒரு நண்பர் ஒருத்தர் வீடியோ போட்டிருந்தார்.
48A சொல்லுது. ஜல்லிக்கட்டு மாடு, பந்தய மாடு, இழுவ மாடு, மலை மாடு, பசுமாடு அரசே பாதுகாத்து வழங்கணும்னு சட்டம் சொல்லுது.
இந்த மாதிரி மாடி மேய்க்கக்கூடிய ஒரு நண்பர் ஒருத்தர், எங்களை எப்படி நீங்க மாடு மேலே மேய்க்கக்கூடாதுன்னு நீங்க சொல்லலாம், நாங்க மாடு மேலே போனாதான் அந்த மாடு சாணம் போடும், சாணம் போட்டு மழை பசுமையாகும், அந்த பசுமையில தான் வானம் மழை பெய்யும், அப்பதான் நீங்களா விவசாயம் பண்ணி சோறு திங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி.
சட்டத்துக்கு எதிராக உத்தரவு போடுறாரு. நீதிமன்றத்தை நாங்க அவமதிக்கல, நீதிமன்றம் தான் அந்த சட்டத்தை அவமதிக்குது, ஜல்லிக்கட்டை சாகடிக்குது. முதல்ல நீங்க வந்து ஜல்லிக்கட்டை பாதுகாக்கணும்னாலே தொழுமாடை பாதுகாக்கணும்.
ஆமா, உண்மையிலே ஒரு நல்ல கான்செப்ட் தான்.
தமிழ்நாட்டோட நெற்களஞ்சியம் தஞ்சையா இருந்தாலும் நாட்டு மாட்டு களஞ்சியம் தேனி மாவட்டம்.
நம்மளுடைய அந்த உணவு சங்கிலியே வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு ஒன்னோட இறைச்சியில இருந்து ஒரு பறவை பறந்து போய் ஒரு பழத்தை சாப்பிட்டு நாலு இடத்துல கொட்டை போட்டு போறது தான் வந்து பாத்தீங்கன்னா மரங்கள் அவ்வளவு பசுமையாகும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான்.
நிறைய குடும்பங்கள் ஆடு மாடு மேய்ச்சி கஞ்சி குடிக்கிறாங்க. ஜல்லிக்கட்டு நடத்திக்கங்க, பந்தயம் நடத்திக்கங்க, மாடு மட்டும் மேய்க்காதீங்க அப்படின்றாங்க.
அதே மாதிரி தான் அந்த மாடுகளோட சாணம், அது எருவுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான்.
வீட்டு மாடு மருத்துவ மாணவர்களை மேயுது, இந்தி மாடு தமிழை மேயுது, கார்பரேட் மாடு இந்தியாவை மேயுது.
அந்த மலைகள் பசுமையா இருந்துருச்சு அப்படின்னா இவங்களால அதை போய் கல் வச்சு வெட்ட முடியாது இல்லையா, கல் வெட்ட முடியாது, இல்லைன்னா கவர்மெண்ட்ல வந்து அப்ரூவ்டு கொடுக்கறதுக்கு ஒரு காரணம் தேவைப்படும் இல்லையா.
இந்தியா ஃபுல்லா மாடு மேய்க்க தடை போடுறாரு நீதிபதி. ஆனா சட்டம் மாடு மேய்க்க சொல்லுது, வளர்க்க சொல்லுது.
பசுமையா இருக்கிற மரத்தை நீங்க எதுக்கு காலி பண்றீங்க அப்படின்னு கேட்பாங்க.
பாருங்க, இன்னைக்கு தடை போட்டதுல இருந்து ஜல்லிக்கட்டு மாடெல்லாம் சாகுது, பந்தய மாடுகள் பரலோகம் போகுது, மலை மாடுகளுக்கு மரண தண்டனை, தொழு மாடுக்கு தூக்கு தண்டனை, பசுமாடை வந்து பட்டினி ஓட்டு கொலை செய்யறாங்க.
மலையை எதுக்கு நீங்க போய் இது பண்றீங்க, வெட்ட சொல்றீங்க, இல்ல எதுக்கு வந்து குவாரி ரெடி பண்றீங்க, அப்ரூவ்டு கேக்குறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாம் வரும். அப்படிங்கிறதுக்காக மாட்டை இதை இப்படி தடுத்துட்டா மாடு ஒரு பக்கம் அழிஞ்சிரும், இந்த பக்கம் மழையெல்லாம் காஞ்சி ஒரு பக்கம் என்னதான் மழை பெஞ்சாலும் அந்த அளவுக்கு எருவு இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா தண்ணி மட்டும் இருந்து ஒரு உரம் எதுவும் இல்லைன்னா மழையெல்லாம் வந்து பெருசா வந்து நிலத்துல இருக்கக்கூடிய மரங்கள் இதெல்லாம் வந்து வளர்ந்துருமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது, சரிங்களா. சோ அப்படி இருக்கும்போது அதுவும் மொட்டை பாறையா போயிடும். நம்ம ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா ஒரே கல்ல ரெண்டு மங்கா, ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா பாம்பு வச்சு தகர்த்து எல்லாத்தையும் வந்து இது பண்ணிக்கலாம், இன்னொரு பக்கம் இவங்க ஆட்டோமேட்டிக்கா ஜல்லிக்கட்டை வந்து நிப்பாட்டிடுவாங்க, மாடு இல்லாம ஜல்லிக்கட்டை வந்து நிறுத்திடுவாங்க அப்படிங்கிற கான்செப்ட்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தை அழகா மூவ் பண்ணிருக்காங்க ரெண்டு கவர்மெண்ட்டும் சேர்ந்து. ஆனா அதை இந்த பிற்போக்குத்தனம்னு சொல்ற எல்லா தற்கூரிகளும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, அதை முற்கூட்டியே தெரிஞ்சதுனாலதான் சீமான் இது எவ்வளவு பெரிய ஆபத்துன்னு தெரிஞ்சுட்டு அதை கரெக்டா முன்னாடி முன்னாடி இறங்கி போய் நின்று நான் மேய்க்கிறேன் வா, நானும் சேர்ந்து மாடு மேய்க்கிறவா அப்படின்னு சொல்லி தமிழக மக்களுக்கு என்ன வேணுமோ அதை முன்னெடுத்து செஞ்சிருக்காரு நான் நினைக்கிறேன். கண்டிப்பா அந்த மனுஷனை விட்டுறாதீங்க. இது அவருக்கு சப்போர்ட் பண்ணணும், இல்ல நாம் தமிழர் கட்சியில நான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் நான் சொல்ல, எந்த கட்சி சார்ந்த நம்மலாம் கிடையாது. பட் ஓப்பனா இந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய மாற்றத்தை வந்து எனக்குள்ள ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். கண்டிப்பா விட்டுறாதீங்க.